சிவவாக்கியர் சித்தர் பாடல்கள். அரியதோர் நமச்சிவாயம் ஆதி அந்தமானதும் ஆறிரண்டு நூறு தேவர் அன்றுரைத்த மந்திரம். கரியதோர் எழுத்தை உன்னி சொல்லுவேன் சிவவாக்கியம் தோஷ தோஷ பாவ மாயை தூர தூர ஓடவே. கரியதோர் முகத்தை ஒத்த கற்பகத்தை கைதொழ கலைகள் நூல்கள் ஞானமும் கருத்தில் வந்து உதிக்கவே. பெரிய பேர்கள் சிறிய பேர்கள் கற்றுணர்ந்த பேரெல்லாம் பேயனாகி ஓதிடும் பிழை பொறுக்க வேண்டுமே. ஆன அஞ்செழுத்துளே அண்டமும் அகண்டமும் ஆன அஞ்செழுத்துளே ஆதியான மூவரும் ஆன அஞ்செழுத்துளே அகாரமும் அகாரமும் ஆன அஞ்செழுத்துளே அடங்கலாவலுற்றதே. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 என் நிறைந்த கோடியே. உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லிரேல் விருத்தரும் பாலராவர் மேனியும் சிவந்திடும் அருள் தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. வடிவு கண்டு கொண்ட பெண்ணை மற்றொருவன் நத்தினால் விடுவனோ அவனை முன்னர் வெட்ட வேணும் என்பனே. நடுவன் வந்து அழைத்த போது நாறுமிந்த நல்லுடல் சுடலை மட்டும் கொண்டு போய் தோட்டி கை கொடுப்பரே. என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே. நினைப்பதொன்று கண்டிலேன் நீயல்லாது வேறில்லை நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாயை மாயையோ அனைத்துமாய் அகண்டமாய் அனாதி முன் அனாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு எங்கனே. மண்ணும் நீ விண்ணும் நீ மறிகடல்கள் ஏழும் நீ எண்ணும் நீ எழுத்தும் நீ இசைந்த பண் எழுத்தும் நீ கண்ணும் நீ மணியும் நீ கண்ணுள் ஆடும் பாவை நீ நன்னு நீர்மை நின்ற பாதம் நண்ணுமாறு அருளிடாய். அரியுமல்ல அயனுமல்ல அப்புறத்தில் அப்புறம் கருமை செம்மை வெண்மையை கடந்து நின்ற காரணம் பெரியதல்ல சிறியதல்ல பற்றுமின்கள் பற்றுமின்கள் துரியமும் கடந்து நின்ற தூர தூர தூரமே. அந்தி மாலை உச்சி மூன்றும் ஆடுகின்ற தீர்த்தமும் சந்தி தர்ப்பணங்களும் தபங்களும் ஜெபங்களும் சிந்தை மேவு ஞானமும் தினம் செபிக்கும் மந்திரம் எந்தை ராம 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 என்னும் நாமமே. அதாவு பஞ்ச பாதகங்களை துறந்த மந்திரம் இதாம் இதாம் இதல்லவென்று வைத்துழலும் ஏழைகளால் சதா விடாமல் ஓதுவார் தமக்கு நல்ல மந்திரம் இதாம் இதாம் ராம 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 என்னும் நாமமே. நானதேது நீயதேது நடுவுள் நின்றதேதடா கோணதேது குருவதேது கூறிடும் குழாமரே. ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது ராம ராம ராமவென்னும் நாமமே. சாத்திரங்கள் ஓதுகின்ற சட்டநாத பட்டரே வேர்த்திரைப்பு வந்தபோது வேதம் வந்து உதவுமோ? மாத்திரை போதுமுளே மறிந்து நோக்க வல்லிரேல் சாத்திரைப்பை நோய்களேது சக்தி முக்தி சித்தியே. தூரம் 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 என்று சொல்லுவார்கள் சோம்பர்கள் பாரும் விண்ணும் எங்குமாய் பரந்த இப்பராபரம். ஊரு நாடு காடு தேடி உழன்று தேடும் ஊமைகாள் நேரதாக உம்முளே அறிந்து உணர்ந்து கொள்ளுமே. நாலு வேதம் ஓதுவீர் ஞானபாத அறிகிலீர் பாலுள் நெய் கலந்தவாறு பாவிகாள் அறிகிலீர். ஆழம் உண்ட கண்டனார் அகத்துளே இருக்கவே காலனென்று சொல்லுவீர் கனாவிலும் அதில்லையே. வித்திலாத சம்பிரதாயம் மேலுமில்லை கீழுமில்லை தச்சிலாத மாளிகை சமைந்தவாறதெங்கனே. பெற்ற தாயை விற்றடிமை கொள்ளுகின்ற பேதைகாள் சித்திலாத போது சீவன் இல்லை இல்லை இல்லையே. அஞ்சு மூணு மெட்டதாம் அநாதியான மந்திரம் நெஞ்சிலே நினைந்து கொண்டு நூறுருச் செப்பிரேல். பஞ்சமான பாதகங்கள் 100 கோடி செய்யினும் பஞ்சு போல் பறக்கும் என்று நான் மறைகள் பண்ணுமே. அண்டவாசல் ஆயிரம் பிரசண்ட வாசல் ஆயிரம் ஆறிரண்டு 100 கோடியான வாசல் ஆயிரம். இந்த வாசல் ஏழை வாசல் ஏகபோகமான வாசல் எம்பிரான் இருக்கும் வாசல் யாவர் காண வல்லரே. சாமம் நாலு வேதமும் சகல சாத்திரங்களும் சேமமாக ஓதினும் சிவனை நீர் அறிகிலீர். காம நோயை விட்டு நீர் கருத்துளே உணர்ந்த பின் ஊமையான காயமாய் இருப்பனெங்கள் ஈசனே. சங்கிரண்டு தாரை ஒன்று சன்னல் பின்னலாகையால் மங்கி மாளுதே உலகில் மானிடங்கள் எத்தனை. சங்கிரண்டையும் தவிர்த்து தாரையூத வல்லிரேல் கொங்கை மங்கை பங்கரோடு கூடி வாழலாகுமே. தங்கம் ஒன்று ரூபம் வேறு தன்மையான வாறு போல் செங்கண் மாலும் ஈசனும் சிறந்திருந்ததெம்முளே. விங்களங்கள் பேசுவார் விளங்குகின்ற மாந்தரே எங்குமாகி நின்ற நாமம் நாமம் இந்த நாமமே. அஞ்செழுத்துளே பிறந்து அஞ்செழுத்துளே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகாள் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லிரேல் அஞ்சல் அஞ்சல் என்ற நாதன் அம்பலத்தில் ஆடுமே. அஞ்சும் அஞ்சும் அஞ்சுமே அநாதியான அஞ்சுமே பிஞ்சு பிஞ்சதல்லவோ பித்தர்காள் பிதற்றுரீர். நெஞ்சில் அஞ்சு கொண்டு நீர் நின்று தொக்க வல்லிரேல் அஞ்சுமில்லை ஆறுமில்லை அநாதியானதொன்றுமே.
நீல வீடு கட்டுறீர் நெடும் கதவு சாத்துறீர் வாழ வேணும் என்றலோ மகிழ்ந்திருந்த மாந்தரே. காலன் ஓலை வந்த போது கையகன்று நிற்பிரே ஆழமுண்ட கண்டர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. வீடெடுத்து வேள்வி செய்து மெய்யினோடு பொய்யுமாய் மாடு மக்கள் பெண்டிர் சுற்றம் என்றிருக்கும் மாந்தர்காள். நாடு பெற்ற நடுவர் கையில் ஓலை வந்து அழைத்திடில் ஓடு பெற்ற அவ்விலை பெறாது காண் இவ்வுடலுமே. ஓடமுள்ள போதெல்லாம் ஓடியே உலாவலாம் ஓடமுள்ள போதெல்லாம் உறுதி பண்ணி கொள்ளலாம். ஓடம் உடைந்த போது ஒப்பிலாத வெளியிலே ஆடுமில்லை கோலுமில்லை யாருமில்லை யானதே. அண்ணலே அநாதியே அநாதி முன் அநாதியே பெண்ணும் ஆணும் ஒன்றலோ பிறப்பதற்கு முன்னெலாம். கண்ணில் ஆணின் சுக்கிலம் கருவில் ஓங்கும் நாளிலே மண்ணுளோரும் விண்ணுளோரும் வந்தவாறு எங்கனே. பண்டு நான் பறித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை பாலிலே செபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை. மிண்டராய் திரிந்த போது இறைத்த நீர்கள் எத்தனை மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்ததெத்தனை. அண்டர்கோன் இருப்பிடம் அறிந்த உணர்ந்த ஞானிகாள் பண்டறிந்த பான்மை தன்னை யாரறிய வல்லரே. விண்ட வேத பொருளை அன்றி வேறு கூற வகையிலா கண்ட கோயில் தெய்வமென்று கையெடுப்பதில்லையே. நெருப்பை மூட்டி நெய்யை விட்டு நித்தம் நித்தம் நீரிலே விருப்பமோடு நீர் குளிக்கும் வேத வாக்கியம் கேளுமின். நெருப்பும் நீரும் உம்முளே நினைத்து கூற வல்லிரேல் கருக்கம் அற்ற சோதியை தொடர்ந்து கூடலாகுமே. பாட்டிலாத பரமனை பரலோக நாதனை நாட்டிலாத நாதனை நாரி பங்கர் பாகனை கூட்டி மெல்ல வாய் புதைத்து குணுகுணுத்த மந்திரம் வேட்டக்காரர் குசுகுசுப்பை கூப்பிடாக முடிந்ததே. செய்யதெங்கி இளநீர் சேர்ந்த காரணங்கள் போல் ஐயன் வந்து என்னுளம் புகுந்து கோயில் கொண்டனன். ஐயன் வந்து என்னுளம் புகுந்து கோவில் கொண்டபின் வையகத்தில் மாந்தர் முன்னம் வாய் திறப்பதில்லையே. மாறுபட்ட மணி துலக்கி வண்டின் எச்சில் கொண்டு போய் ஊறுபட்ட கல்லின் மீதே ஊற்றுகின்ற மூடரே. மாறுபட்ட தேவரும் அறிந்து நோக்கும் என்னையும் கூறுபட்டு தீர்க்கவோ குருக்கள் பாதம் வைத்ததே. கோயிலாவதேதடா குளங்களாவதேதடா கோவிலும் குளங்களும் கும்பிடும் குழாமரே. கோவிலும் மனத்துளே குளங்களும் மனத்துளே ஆவதும் அழிவதும் இல்லை இல்லை இல்லையே. செங்கலும் கருங்கலும் சிவந்த சாதி லிங்கமும் செம்பிலும் தராவிலும் சிவனிருப்பன் என்கிறீர். உம்மதம் அறிந்து நீர் உம்மை நீர் அறிந்த பின் அம்பலம் நிறைந்த நாதர் ஆடல் பாடல் ஆகுமே. பூசை பூசை என்று நீர் பூசை செய்யும் பேதைகாள் பூசை உள்ள தன்னிலே பூசை கொண்டதெவ்விடம்? ஆதி பூசை கொண்டதோ அநாதி பூசை கொண்டதோ ஏது பூசை கொண்டதோ இன்னதென்று இயம்புமே. இருக்க நாலு வேதமும் எழுத்தை அற ஓதிலும் பெருக்க நீறு பூசினும் பிதற்றிலும் பிரானிரான். உருக்கி நெஞ்சை உட்கலந்து உண்மை கூற வல்லிரேல் சுருக்கமற்ற சோதியை தொடர்ந்து கூடலாகுமே. களத்தில் வார்த்து வைத்த நீர் கடுத்த தீ முடுக்கினால் களத்திலே கரந்ததோ கடுத்த தீ குடித்ததோ? நிலத்திலே கரந்ததோ நீள் விசும்பு கொண்டதோ? மனத்தின் மாயை நீக்கியே மனத்துளே கரந்ததே. பறைச்சியாவதேதடா பணத்தியாவதேதடா இறைச்சி தோல் எலும்பினும் இலக்கமிட்டிருக்குதோ? பறைச்சி போகம் வேறதோ பணத்தி போகம் வேறதோ பறைச்சியும் பணத்தியும் பகுத்து பாரும் உம்முளே. வாயிலே குடித்த நீரை எச்சில் என்று சொல்லுறீர் வாயிலே குதப்பு வேதமெனப்படக் கடவதோ? வாயில் எச்சில் போகவென்று நீர்தனை குடிப்பீர்காள் வாயில் போன வண்ணம் வந்திருந்து சொல்லுமே. ஓதுகின்ற வேதம் எச்சில் உள்ள மந்திரங்கள் எச்சில் மோதகங்க ளானதெச்சில் பூதலங்க ளேழும் எச்சில் மாந்திருந்த விந்தும் எச்சில் மதியும் எச்சில் ஒளியும் எச்சில் ஏதில் எச்சில் இல்லதில்லை இல்லை இல்லை இல்லையே. பிறப்பதற்கு முன்னெலாம் இருக்குமா றுதெங்ஙனே பிறந்து மன்னிறந்து போய் இருக்குமா றுதெங்ஙனே குறித்துநீர் சொல்லாவிடில் குறிப்பில்லாத மாந்தரே அறுப்பனே செவியிரண்டும் அஞ்செழுத்து வாளினால். அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கு என்றால் அசங்குமோ கம்ப மற்ற பாற்கடல் கலங்கு என்றால் கலங்குமோ இன்ப மற்ற யோகியை இருளும் வந்து அணுகுமோ செம்பொன் அம்பலத்துளே தெளிந்ததே சிவாயமே. சித்தமேது சிந்தை ஏது சிவனேது சித்தரே சக்தி ஏது சம்புவேது சாதி பேதம் அற்றது முத்தி ஏது மூலமேது மூல மந்திரங்க ளேது வித்திலாத வித்திலே இன்னதென்று இயம்புமே. சித்தமற்று சிந்தையற்று சீவனற்று நின்றிடம் சக்தியற்று சம்புவற்று சாதி பேதமற்று நன் முத்தியற்று மூலமற்று மூல மந்திரங்களும் வித்தை இத்தை ஈன்ற வித்தில் விளைந்ததே சிவாயமே. சாதியா வதேதடா சலந்திரண்ட நீரலோ பூத வாசல் ஒன்றலோ பூதமைந்தும் ஒன்றலோ காதில் வாளி காரை கம்பி பாடகம் பொன் ஒன்றலோ சாதி பேதம் ஓதுகின்ற தன்மை என்ன தன்மையே. கறந்த பால் முளைபுகா கடைந்த வெண்ணெய் மோர்புகா உடைந்து போன சங்கினோசை உயிர்களும் உடற்புகா விரிந்த பூ உதிர்ந்த காயும் மீண்டும் போய் மரம்புகா இறந்தவர் பிறப்பதில்லை இல்லை இல்லை இல்லையே. தரையினில் கிடந்த போதன்று தூமை என்றிலீர் துறையறிந்து நீர் குளித்த தன்று தூமை என்றிலீர் பறையறிந்து நீர் பிறந்த தன்று தூமை என்றிலீர் புரையிலாத ஈசரோடு பொருந்துமா றதெங்ஙனே. தூமை தூமை என்றுளே துவண்டலையும் ஏழைகாள் தூமையான பெண்ணிருக்க தூமை போன தெவ்விடம் ஆமை போல மூழ்கி வந்தநேக வேதம் ஓதுரீர் தூமையும் திரண்டுருண்டு சொற்குருக்கள் ஆனதே.